மஞ்சப்பை விற்பனை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் மதுரை தம்பதியினர் எப்படி சாத்தியமானது தெரியுமா? மதுரையைச் சேர்ந்த தம்பதியினர் மஞ்சப்பை பிசினஸ் மூலம் கோடிக்கணக்கில் வருமானம் ஈட்டி வருகின்றனர். சிறிய அளவில் தொடங்கிய பிசினஸை பத்து வருடங்களாக வெற்றிகரமாக நடத்தி வருவதுடன் அதிக லாபத்தையும் ஈட்டி வருகின்றனர். யார் அந்த தம்பதியினர், எப்படி மஞ்சப்பை பிசினஸை நடத்தி வருகிறார்கள் என்பதை பற்றி நாம் இங்கு அலசி பார்க்கலாம். மதுரையைச் சேர்ந்த கௌரி மற்றும் கிருஷ்ணன் என்ற தம்பதியினரே மஞ்சப்பை பிசினஸ் நடத்தி வருகிறார்கள். இந்த தம்பதியினர் ஆரம்ப காலகட்டத்தில் சென்னை மற்றும் பெங்களூரில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஊழியர்களாக பணிபுரிந்து வந்துள்ளனர். அவர்கள் பணிபுரிந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் நல்ல சம்பளம் கிடைத்தாலும் இருவருக்கும் சொந்த ஊரான மதுரைக்கு சென்று ஏதாவது சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்து வந்துள்ளது. அது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் மாசுபாட்டில் முதன்மை பங்கு வகிக்கும் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்குள் இருந்துள்ளது. இது பற்றி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக மாற்று வழிகளை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று எப்போதும் சுற்றுச்சூழல் அக்கறையோடு சிந்தித்துக் கொண்டே இருந்து வந்துள்ளனர் இந்த தம்பதியினர். இதன் விளைவு கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எல்லோ பேக் என்ற நிறுவனத்தை இந்த தம்பதியினர் தொடங்கினர். மதுரையில் உள்ள உள்ளூர் டெய்லர்களை வைத்து துணிப்பைகளை தயாரித்து விற்பனை செய்ய ஆரம்பித்தனர். மேலும் தங்களின் குடும்பத்தார்கள் மற்றும் நண்பர்களுக்கு பிளாஸ்டிக் பைகளின் அபாயம் குறித்து எடுத்துக் கூறி மஞ்சப்பைகளை பயன்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ளனர். கணவன் மனைவி ஆர்வத்துடன் தொடங்கிய பிசினஸ் ஐந்து வருடத்தில் நன்கு வளர்ச்சியடைந்ததால் இருவரும் தங்களது வேலையை விட்டுவிட்டு முழு நேரம் பிசினஸில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து மார்க்கெட்டில் இவர்களின் துணிக்கு அமோக வரவேற்பு கிடைத்ததால் தங்களின் தயாரிப்புக்கு பெயர் வைக்க முடிவு செய்தனர். உடனடியாக தமிழக மக்களிடையே பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்த மஞ்சப்பை என்பதையே ஆங்கிலத்தில் எல்லோ பேக் என்று அவர்களின் பிராண்டுக்கு பெயராக வைத்தனர். இவர்களின் துணிப்பைகள் சணலாலும் பருத்தியாலும் இயற்கை முறையில் செய்யப்பட்டதால் சுற்றுச்சூழலை பாதிக்காதவாறு இருந்தது மற்றும் பல்வேறு பயன்பாட்டிற்கும் உபயோகப்படுத்தக்கூடியதாக இருந்தது. பேக்கேஜிங் பைகள், கார்மெண்ட் வைக்கும் பைகள், தொங்கும் கைப்பைகள் என பல்வேறு விதமான பைகளை அவர்கள் தயாரித்தனர். இவர்களின் துணிப்பைகள் தனித்துவமாகவும் பயன்படுத்துவதற்கு ஏற்றதாகவும் இருந்ததால் மக்கள் விரும்பி வாங்கிச் சென்றனர். எல்லோ பேக் பைகளின் விலைகள் இருபது ரூபாய் தொடங்கி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் பிசினஸ் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. இதனால் துணிப்பைகளை வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப டிசைன் டிசைனாக தயாரித்து வெளியிட்டனர். அது மட்டுமின்றி ஒரு வெப்சைட்டை தொடங்கி அதிலும் பல்வேறு சோசியல் மீடியா தளங்களிலும் இந்த பைகளை அவர்கள் மார்க்கெட்டிங் செய்தனர். தங்களது அலுவலகத்திலும் விற்றனர். மேலும் பல்வேறு ஜவுளி கடைகள், வணிக நிறுவனங்கள், ஹோட்டல்கள் இந்த துணி பைகளை அதிகளவில் ஆர்டர் செய்தன. தினமும் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் பைகளை அவர்கள் தைத்து விற்பனை செய்து வருகின்றனர். இதன் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கவும் ஆரம்பித்தனர். இந்த தம்பதியினரின் அற்புதமான முயற்சியால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதுடன் மீண்டும் மக்கள் மத்தியில் மஞ்சள் பைக்கு மவுசு அதிகரித்து விட்டது என்றே கூறலாம்.
உங்கள் DinaSeval.